ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெண்டைக்காய் வழுவழுப்பு இல்லாமல் செய்வது எப்படின்னு பார்க்கலாமா? வெண்டைக்காவை தண்ணியில் க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி இது போல் ஆவி கட்டி ஒரு 5 நிமிஷம் எடுத்துக்கணும். வாணலியில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து 1 டீஸ்பூன் மஸ்டர்டு சேர்த்து நல்லா பொரியட்டும். ஒரு onion, medium size onion cut பண்ணி நான் அதை சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கறிவேப்பிலையும் சேர்த்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். நம்ம ஆவி கட்டி வெண்டைக்காய் வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்க்கவும். வெண்டைக்காய் உடம்புக்கு ரொம்ப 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 நல்லதுங்க. இன்னும் சின்ன பசங்க இதை பச்சையாக சாப்பிட்டா இன்னும் ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்களுக்கு இதை சாப்பிட பழக்கம் பண்ணுங்க. வெண்டைக்காயில் நிறைய சத்து இருக்குங்க. ஒரு 1/4 teaspoon turmeric, 1 teaspoon red chilli powder, ஒரு 1/4 டீஸ்பூன் சால்ட், இதையெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். கவர் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டு எடுத்து அதை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ரொம்பவும் கிண்டிடாதீங்க, உடஞ்சி போயிடும். இதே போல் ஒரு 5 நிமிஷம் விட்டு விட்டு நம்ம செஞ்சோம்னா வெண்டைக்காய் பொரியல் ரெடிங்க. பாருங்கள், வழுவழுப்பு இல்லாமல் வெண்டைக்காய் தனித்தனியாக நல்லா குக் ஆகிருக்கு. இது போல் வீட்டில் நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கிற Coriander Leaves சேர்த்து சுட சுட பரிமாற வேண்டியது தாங்க. வாங்க சேர்ந்து சமைப்போம், சேர்ந்து ருசிப்போம். நன்றி நண்பர்களே. Ranjani Anjarai Petti சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.